ஓம் நம சிவாய போற்றுவோம் ஓம் சிவாய நமக என் அன்பு குழந்தையே என் உயிர் மகனுக்காக நான் கூறும் விவாதம் இது என்ன அப்பா எப்பொழுதும் மகனுக்காக தான் பேசுகின்றீர்கள் மகனுக்கு ஒன்றுமே இல்லையா என்று கேட்கிறாய் ஆன்மாவில் எது வேறுபாடு எனக்கு மகளும் நீயே மகளும் நீயே ஏனெனில் நான் உடலோடு பேசுவதில்லை ஒவ்வொரு முறையும் உன் ஆன்மாவோடு பேசுகிறேன் குழந்தையே நான் மகள் என்றாலும் மகன் என்றாலும் இரண்டும் ஒன்றுதான் ஆன்மாவில் ஏது வேறுபாடு என் பிள்ளை நலம்தானே என் அப்பா நலமாக இருக்கின்ற விஷயமா நடந்து கொண்டு இருக்கிறது வெளியில் சொல்ல முடியாத வேதனைகளால் அவதிப்படுகிறேன் இந்த நிலையில் நலம்தானே என்று கேட்கின்றீர்களே இது சரியா அப்பா என்று என்னை பார்க்கின்றார் என்ன செய்வது கண்மணி உன் தலை எழுத்து இயற்கையின் இயதிபடி அப்படி இந்த ஜென்மத்தில் இல்லாவிட்டாலும் போன ஜென்மத்தின் கர்ம பாடாய் படுத்துகிறதே என்று சொல்லியே பழக்கப்பட்டன இனி அப்படி சொல்ல மாட்டேன் என் பிள்ளையே உனக்கு இளை பாருதல் இல்லை எந்த பக்கத்தில் இருந்து எப்பொழுதும் திகில் தரும் நிகழ்வுகளும் செய்திகளும் வருமோ என்ற பயம் உன்னை சூழ்ந்து இருக்கிறது நம்பியவர்கள் மோசம் செய்து விட்டார்கள் என்று நொந்து போன மனதுடன் இருக்கிறாய் என்னுடனே இருக்கின்றேன் என்று சதா சர்ப்ப காலமும் சொல்கின்றீர்கள் அப்பா ஆனால் எனக்காக எதுவுமே செய்யவில்லையே என்று நீ என்னிடம் ஏங்குகிறாய் ஒன்றை புரிந்து கொள் உன் அப்பா சர்வ தியாகி இதை முழுமையாக உணராமல் பிரச்சனை என்று வந்துவிட்டால் நீயே உன் போராட்டத்தை கையில் இருக்கிறாய் குழந்தையே பிரச்சனைகளை சமாளிக்க கூடிய விதத்தில் செயல்களை செய்து முடிக்கிறாய் உன் போராட்டங்களை நீதான் போராடியாக வேண்டும் அதில் கொஞ்சம் குறையில்லை ஆனால் உன் அப்பாவாக இந்த அப்பா நான் எதற்கு இருக்கிறேன் நீ எதை செய்ய நினைத்தாலும் உன்னை உன்னோடு அழைத்து கொள்ளுவேன் என்னையும் உன்னோடு அழைத்து செல்லுவேன் என்னிடம் வந்து கூறு நாம் இருவரும் சேர்ந்து போராடுவதே உன் பிரச்சனைகளை விரைவில் தீர்க்க வழி என்னை சரணாகதி அடையாதவரை நான் யார் மீதும் என்னை திணித்து கொள்ள முடியாது என்னை அறியாதவர்களுக்கு எனது சிறப்பு உதவிகள் எதுவும் சென்று சேரவும் முடியாது நீ எதை செய்யத் தொடங்கினாலும் என்னிடம் சமர்ப்பித்து விட்டு செல் அப்படி செய்யும் போது எல்லா நிகழ்வுகளும் உனக்கு சாதகமாக அமையும் எந்த தரும் உன்னை சூழ விடமாட்டேன் நீதானே நான் என் பெற்றெடுத்த பிள்ளை உன்னை சஞ்சலமும் ஆபத்தும் சூழ்ந்து கொள்ள பேனா என்ன தைரியமாக போ கண்மணி ஏதோ நீ ஆறுகள் மீது நடப்பாய் ஆனால் இவை உன்னை மூழ்கடிப்பதில்லை நீ வனாந்திரத்தில் நடப்பாய் உன் கால்களில் குத்துவதில்லை நீ வெறும் பாதங்களில் நடந்தாலும் கால்கள் சூட்டை உணராது இது என்னை சரணடைந்து பிள்ளைகளுக்கு நான் தருகின்ற உத்திரவாதம் உனக்கும் இது இன்று முதல் உண்டு வழியே இல்லையே எந்த வழியும் தெரியவில்லையே நான் எப்படி தப்பிப்பது என்று கலந்தாரே இல்லாத வழியை உருவாக்குவதும் நானே வழி நடுக்க இழல்களையும் கனிகளையும் ஏற்பாடு செய்து வைப்பதும் நானே தாகத்தின் போது குளிர்ந்த நீரால் உன் வயிற்றில் குளிர வைப்பதும் நானே உன்னைக் கொண்டு போய் சேர்ப்பது நானே என்பதை அறிந்து கொள் சில நாட்கள் நன்றாக தானே இருந்தாள் நம்பிக்கையோடு தானே இருந்தால் எல்லாம் சரியாகிவிடும் என்று உனக்கு நீ தைரியம் சொல்லிக்கொண்டேதான் இருந்தாள் என்ன வாய் வற்று செல்லமே நீ இப்படி மனமுடைந்து உட்கார்ந்து கொண்டு இருக்கிறாள் சில நிகழ்வின் வழிபாடு

லேசாக மனம் தளர்ந்து நம்பிக்கை வீணாகாது காலங்களும் இவ்வளவு வேகமாக கலந்து கொண்டு வருகிறது ஏதேனும் தவறாக நடந்துவிடுமா இந்த பக்கம் நம்பிக்கையோடு காத்திருக்கிறேன் ஆனால் அந்த பக்கம் என்ன நடக்கின்றது என்பதே தெரியவில்லையே மனமாற்றங்கள் நடந்து கொண்டு இருக்கின்றதா இல்லை அப்படியே காலங்கள் நகர்கின்றதா ஏதேனும் நடக்கின்றதா என்று சிறு பதற்றம் உன்னை தொற்றி கொண்டது உன்னை முழுமையாக நம்புகிறேன் அப்பா ஆனால் ஏதேனும் ஒரு சிறிய அறிகுறியேனும் அல்லது சிறிய நிகழ்வேனும் என் கண்களுக்கு காட்டிவிடுங்கள் ஒரு சிறு நம்பிக்கை துளிவிட்டாலும் உறுதியாக நான் காத்திருக்கிறேன் என்று என்னிடம் கேட்டு இருக்கிறேன் உன் நம்பிக்கையில் குறை இல்லை கண்மணி உன் மனம் படும் பாட்டை நான் அறிந்து கொண்டுதான் இருக்கின்றேன் எதிர்மறையும் மாயையும் உன்னை சூழ்ந்தாலும் உன் மனம் என்ன என்பதை உன் அப்பா நான் அறிவேன் என் மீது நீ சந்தேகப்படவில்லை உன் பக்தியிலும் அன்பிலும் எந்த குறையும் வைக்கவில்லை உன் வாழ்க்கையை நினைத்து நீ சற்று பயப்படுகின்ற அது தவறில்லை குழந்தையே இந்த நிகழ்ச்சியில் இத்தனை போராட்டங்களுக்கும் மதியில் இவ்வளவு தைரியமாக நீ நிற்பதே பெரிய விஷயம்தான் இத்தனை காலமாக என்னை நம்பி நீ காத்திருந்தாயே அதற்கு நான் பெருமை கொள்கிறேன் என்னை நான் எப்படி கைவிடுவேன் தங்கமே உன் வேண்டுதலுக்கு உன் அப்பா செவிசாயிக்கவில்லை என்று நினைக்காதே உன் வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும் உன் அப்பா என்றும் உன்னை கைவிட மாட்டேன் நீ என் மேல் வைத்திருக்கும் நம்பிக்கையை நான் வீணாக்க மாட்டேன் ധൈര്യമാരു നെയ്തു വി നടിക്കോട് ഇരുചയം നല്ലതേ നടക്കും നാം വരുമേം ശിവായ പൂക്ഷം ഓം ശിവായ നമു നല്ലതേ നടക്കും